பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஒரு ஆசைப்பட்ட பண்டம் உங்கள்கிட்ட காமிக்க போகிறோம். டடடான். என்னன்னு பார்த்தீங்களா? மொச்சக்காய், தட்டாங்காய் ரெண்டும் அவிச்சிருக்கோம். எங்கள் பாட்டிலாம் பெரிய மண்பானையில் இன்னும் தட்டாங்காய், மொச்சக்காய், துவரங்காய் எல்லாத்தையும் சேர்த்து அவிக்கும் பார்த்துக்கோங்க. அவிச்சிட்டு இது ஆசைப்பட்ட பண்டம் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தட்டில் பங்கு வச்சு எடுத்து கொடுப்பாங்க. எல்லாம் வர போகிறவங்களுக்கெல்லாம் எங்கள் பாட்டி சொல்கிற ஒரே டயலாகு, ஆசைப்பட்ட பண்டம் எல்லாரும் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய நல்ல மனசுக்கு சொந்தக்காரவங்க எங்கள் பாட்டி முனியம்மா. யார் வந்தாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன் தான் இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கிற அப்படின்னா, ஏ இது ஆசைப்பட்ட பண்டம் தான், எல்லாம் சாப்பிடட்டும் பிள்ளைய பூரா அப்படின்னு. அப்படி ஒரு ஆசைப்பட்ட பண்டம். உங்களுக்கும் அனுபவம் இருக்கும், சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.